ஸ்ரீபெரும்புதூர் நகர திமுக சார்பில் இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கழக கொடியேற்றி ஆயிரம் பேருக்கு அறுசுவை உணவு, இனிப்புகள் வழங்கி திமுகவினர் உற்சாக கொண்டாட்டம். ஸ்ரீபெரும்புதூர் நகர திமுக செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தெற்கு ஒன்றிய செயலாளர் கோபால், குன்றிய குழு தலைவர் எஸ் டி கருணாநிதி, பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கழக கொடியேற்றி ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சியில் உள்ள காந்தி ஆசிரமம் உள்ளிட்ட ஆதரவற்ற முதியோர் இல்லங்களில் அன்னதானம் வழங்கியும் திமுகவினர் கோலாகலமாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடினர். இந்த விழாவில் காஞ்சி வடக்கு மாவட்ட, ஸ்ரீபெரும்புதூர் தெற்கு வடக்கு, பேரூர் நகர திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.